நான் என்னைக்கு வேகமாக எழுந்திரிச்சு சமைச்சு சாப்பாடெல்லாம் ரெடியாக வைக்கிறேனோ உண்டு அன்றைக்கி செல்வா வண்டிக்கு ரொம்ப லேட்டாக போவான், இல்லைன்னா வண்டிக்கே போக மாட்டான். இதில் காலையில் முடி வெட்ட வேற போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி மீன் வாங்கு, மீன் குழம்பு வைக்கலான்னு வேறு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்பா நான் ஆல்ரெடி குழம்பு வச்சு முட்டைக்கோஸ் எல்லாமே பொரிச்சிட்டேன், இன்றைக்கி ஒரு நாள் தானே, நாளைக்கு சண்டே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி உன்னை உட்கார வைக்கிறதுக்குலேயும் போதும் போதும் ஆயிடுச்சு. என்கிட்ட ஒரு வேலையாக சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தூங்குறேன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் இருந்ததா எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் செல்வாக்கு ட்ரிப்பு வந்துருச்சு. அவனுக்கு அப்படியே பாய் பாய் சொல்லி அனுப்பிட்டு கொஞ்சம் பாத்திரம் எல்லாமே கிடந்ததா எல்லாத்தையுமே கழுவி போட்டுட்டு ஊற வச்ச ட்ரெஸ்ஸையும் அப்படியே துவைச்சி காய போட்டாச்சு. அப்படியே நம்மளும் ஃப்ரெஷ் ஆயாச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் மாடியிலே தலை காயிற வரை உட்காந்துட்டு ஃப்ரெண்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்ததுலேயே நேரம் ஆகி போச்சா. சாப்பாடு இருக்குது ஆல்ரெடி நிறையாவே இருக்குது. இன்றைக்கி சாதம் செல்வா வரும்போது வெளிலே சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொன்னானா, சரி நான் சாப்பிட்டுட்டு தண்ணி மட்டும் ஊற்றி வச்சு நாளைக்கு காலையில் கஞ்சியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. நாளைக்கு சண்டேல சர்ச்சுக்கு போகிறதுக்கு சாரி இல்லாமல் எடுத்து வச்சுட்டு பூ வாங்கலாம் அப்படின்னு கடைக்கு போனேன். பிச்சி பூ, மல்லிப்பூ, ஜாதி மல்லி எந்த பூவுமே இல்லை. இந்த காக்கரட்டான் தான் இருந்தது. இந்த பூ எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஏன்னா இது பேப்பர் மாதிரி இருக்கும், ஸ்மெல்லு வராதா. சரி வேறு வழியே இல்லை, இது ஒரு பூ தான் இருந்தது. இதுவும் சாமிக்கு மட்டும் கொஞ்சம் பூ மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்மளும் தூங்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ஹமிதா ஆசிப் உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் மதியரசி, சாயா, ரம்யா, பூவீஸ்வரன் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. Bye bye.